கீரைமா அது? ஐயோ, ஜம்ப் பண்ணியாச்சு. கேளு பாப்பா, காலையிலேருந்து வரல. நீ காலையில் போனது.
மத்தியானம் பார்த்தேன் குட்டி.
எங்கே வந்தீங்க மத்தியானம்?
மதியம் குட்டி.
இருங்க, வெளியில் என்ன வச்சுருக்கீங்கன்னு பார்க்குறேன். கீரை, அப்புறம் என்ன? வேறு ஒன்றும் இல்லையே. கீரை மட்டும் தான் வாங்கிட்டு வந்தீங்களா? ம், கீரை மட்டும் தான் வாங்கிட்டு வந்தீங்களா? கேளு, கீரை மட்டும் தான் வாங்கிட்டு வந்தீங்களா? எனக்கு ஒன்றும் வாங்கிட்டு வரலையா? ம், ஸ்வீட் வாங்கிட்டு வரலையா எனக்கு?
சூடு சாப்பிட்டா அப்புறம் எப்படி ஊசி போடுறது?
ஆ ம், போ, அவ்வளோதான், ஒன்றுமே வாங்கிட்டு வரல.
என்ன பண்ண சொல்கிறேன்னு தெரியல எனக்கு.
கோவமும் விளையாட்டு. ஏன் பாப்பா கோவத்துலேயே விளையாடுறியா? ஆ, எதுக்கு இந்த கோவம்? ம். ஓ, என்னாச்சு?
<laughs> அடாடாடாடாடா, எதுக்கு இந்த கோபமும் விளையாட்டும்? அப்படியே கிடக்குறான்.
இப்படி இப்படி.
சுற்றி சுற்றி வேற விளையாடுறியா?
இப்படி இப்படி இப்படி. வழியா வழியா போயிட்டு.
இங்கே வா பாப்பா கிளி, இங்கே வா.
அவ்வளோதான், அவன் எடுத்துருந்துச்சு.
என்னாச்சு? அவ்வளோதானே? விளையாட்டு முடிஞ்சிருச்சா? விளையாட்டு தீந்துருச்சா? இங்கே பாரு, அப்பா என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பாரு.
ஆமாம்.
கீரை வாங்கிட்டு வந்திருக்காங்க. உனக்கு ஒன்றும் வாங்கிட்டு வரல, அதான் கோவமா உனக்கு? ஆ, அவ்வளோதானே? விளையாட்டு முடிஞ்சா? முடிஞ்ச விளையாட்டு. சரி.